திரும்ப விஜயதரணி, பீகார் காற்று தமிழ்நாட்டில் வீசுதா?
வீசும், வீச வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
சூறாவளி காற்றாக அடித்து பெரிய வெற்றியை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது வரக்கூடிய 2026 தேர்தலில்.
ம்
நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்பு பிரதமருக்கு மட்டும் கிடையாது, நாட்டு மக்களுக்கும் இருக்குது. அதில் இருவேறு கருத்து இல்லை.
ம்
குறிப்பாக வந்து இன்றைக்கி இயற்கை விவசாயிகள் சந்திப்பு என்பது பிரதமர் அவர்களுடைய ஒரு முக்கிய திட்டமாக இன்றைக்கி இங்கே வந்திருக்காரு.
ம் ம்
அவர் பெரிய அரசியல் எதுவுமே பேசலை. அவர் விவசாயிகளுக்குண்டான பிரச்சனைகளை மட்டும்தான் அவர் எடுத்து பேசியிருக்கிறாரு.
ம்
அவர்களின் நலன் கருதி என்னெல்லாம் செய்யணும், மேலும் மானியங்கள் வழங்குவது மட்டும் கிடையாது, அவர்களை உயர்த்தி பிடிக்கும் இடத்தில் அரசு எவ்வாறு இயங்குகிறது என்பதை தெளிவாக அவர் விளக்கியிருக்கிறார்.
ம் சரி.
அந்த இடத்துல வந்து பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கி விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்கப்படுகிறது. மத்திய அரசின் திட்டங்களாக உலர்கலங்கள் வழங்குவதாக இருக்கட்டும், ஸ்டோரேஜ் உணவு கிட்டங்கிகள்,
ம் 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 கிடங்குகள். ம் ம்
பதப்படுத்தும் கிடங்குகள், இது எல்லாம் வந்து வழங்குவதாக இருக்கட்டும். இதுக்கு எல்லாத்துக்கும் நிதிகள் பெரிய அளவில் மாநில அரசுக்கு வழங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே உருவாகிறது இல்லை. அதெல்லாம் ஒன்றுமே கூம்பு வடிவுக்க இந்த கிட்டங்கிகளை கிடங்குகளை கொண்டு வரல, மாநில அரசு எங்கேயுமே கொண்டு வரல.
சரி. ம்
உலர்கலன்களை கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கி இந்த ஈரப்பதத்தை பற்றி நம்ம வருத்தப்படவே வேண்டாம்.
ம்
சட்டமன்றத்தில் நானே பல தடவை பேசியிருக்கேன், உலர்கலன்களை நிறுவிங்க, நிரூபித்தா ஆட்டோமேட்டிக்காக அந்த பயிர் விளைஞ்சு வந்த உடனே உலர்கலன்களுக்கு போய் அப்புறம் ஸ்டோரேஜுக்கு போயிடுச்சுன்னா எப்போ வேணாலும் நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
ஸோ அது வந்து அந்த ஈரம் என்பது ரோட்டில் கிடக்குது, அரிசியெல்லாம் விளைஞ்சு போய் ரோட்டில்
ம் இல்லை, அந்த ஈரப்பதத்தினுடைய அளவை வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற கடிதத்தையும் எழுதிக்கிட்டு இருக்காங்கல்ல.
அதிகரிக்க, ஏன் அதாவது அதிகரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுவே நான் கரெக்டான ஈரப்பதத்தில் வந்து உலர்கலன்களில் போய் ஸ்டோரேஜுக்கு கரெக்டாக டயத்துக்கு ரீச் ஆயிடுச்சுன்னா இது எல்லா விவசாயிக்கும் தெரியும், சாமானிய மக்களுக்கும் இது புரியும்.
ம் ம்
அது கரெக்டாக போய் ரீச் ஆகி அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸில் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு எடுக்கும்போது நமக்கு அதோட ஈரப்பதம் என்பது கரெக்டாக 17, 18%, 20% தாண்டவே தாண்டாது.
ம் ஓகே.
அந்த அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ண முடியும்.
சரி.
நான் ஒரு விவசாய மாவட்டத்துலேருந்து வரவ, அதனால எனக்கு நல்லா தெரியும்.
ம் ம்
இதை நான் அசம்பிளியில் பல தடவை பேசியிருக்கேன்.
ம்
உலர்கலன்கள் ஒரு ஒரு பஞ்சாயத்து வாரியாக 4 4 கொடுங்க.
ம்
ஸோ எல்லா விவசாயிகளும் அதில் போய் முதல்ல தங்க நெல்லை உலர வச்சு ரோட்டில் போட்டு காய வைக்கிறாங்க.
ம் சரி.
மழை பெஞ்சிருது, மறுபடியும் ஈரப்பதம் அதிகமாகிடுது. இப்போ ஈரப்பதம் அதிகமாக எடுக்கிறதுக்கு நீங்கள் கேட்குறத விட்டு பதிலாக, ஏன்னா அது மறுபடியும் சப்ளை வந்து மக்களுக்கு தான் ரேஷன் அரிசியாக வருது.
ம் ஸோ இதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும் உலர்கலன்கள்னு சொல்கிறீங்க. சரி, ரைட்டு.
உலர்கலன்களும் ஸ்டோரேஜும், கூம்பு ஸ்டோரேஜ், இந்த ஸ்டோரேஜை வந்து பெரிய ஹைட்டாக இருக்கும்.
ம் ம்
அதில் வந்து ஃபுல்லாகவே நம்ம நிரப்பிட்டே வந்துட்டோம்னா, மேல் பகுதியிலேருந்து நிரப்பிட்டே வந்தோம்னா பழைய புதிய நெல் மாறி மாறி கீழ்ப்பகுதியிலேருந்து நம்ம எடுத்து நம்ம ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிடலாம் அரைவு செஞ்சு. ஸோ அந்த உலர்கலன்களோட தட்பவெட்ப நிலை நம்ம என்ன எய்திருக்கோமோ, இப்போ நம்ம வந்து உற்பத்தி வந்து 19% உற்பத்தி பண்ணுறோன்னு வைங்களேன் ஈரப்பதம், அதை வந்து 17% உலர்கலன்கள் மூலமாக கொண்டு வந்துடலாம்.
ம். ஓகே.
ஸோ 17% வந்து நம்ம ஸ்டோரேஜ் வைக்கும்போது செய்யாமல் இருக்காங்க.
அதெல்லாம் இவங்க செய்யாம இருக்கிறாங்கன்றீங்க. ரைட்.
ஸ்டோரேஜ் வைக்கும்போது மீண்டும் அது 18% வருதுன்னு வைங்களேன் ஸ்டோரேஜில், அந்த 1% மறுபடியும் வெளியில் எடுக்கும்போது உலர்கலன் கொண்டு போய் மறுபடியும் அரைவைக்கு போயிடலாம்.
ம். ம். சரி.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டமை இந்தியா முழுக்க ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
இந்த சிஸ்டம் இருக்குது.
ம்.
எல்லா ஊர்லேயும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய கோடிக்கணக்கான நிதிகளை பெற்று இதெல்லாம் நிறுவிட்டாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டை மட்டும் விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணுறாங்க. இங்கே எதுவுமே நிறுவுறதில்லை.
ஓகே. ம்.
இதெல்லாம் நிறுவியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த ஈரப்பதத்தை இன்க்ரீஸ் பண்ணி தாங்கன்னு கேட்குற கபட நாடகத்தை மாநில அரசு ஆட வேண்டிய அவசியமே கிடையாது.
ரைட். இந்த கோவைக்கு ரைட்.
டெக்னிக்கலாக இதுதான்.
ஓகே.
விவசாயிகளை துரோகிக்கிற ஒரு அரசு தான் திமுக அரசு.
சரி, இன்னைக்கு கோவை ரைட்.
அதுதான் உண்மை.
இப்போ கோவைக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் அதே கோவைக்கு மெட்ரோக்கான ஒப்புதல் கேட்கும்போது அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர்ல இருந்து திமுக அணி தலைவர்கள் எல்லாரும் பிரதமர் வந்து பேசுவது ஒன்றா இருக்கு, செய்வது ஒன்றா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, தமிழை பேசுறாரு, திருக்குறள் சொல்றாரு, எல்லாமே பேசுறாரு, ஆனா எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இரட்டை முகத்தோட இரட்டை நிலைப்பாட்டோட இருக்கிறீங்க அப்படிங்கிறது.
பிரதமர் அவர்கள் என்னால் tamil பேச முடியலையே, நான் tamil பேசணுமேன்னு ஆசைப்படுறதுல ஒரு தப்பு இருக்கா? அதில் கூட குறை கண்டுபிடிக்கிறாங்க. அது கூட தப்பா? அது தன் ஆதங்கத்தை சொல்கிறாரு.
ம்.
நம்மளை மாதிரி அவரும் tamil பேசணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
உண்மையாகவே வரவேற்கணும், வாழ்த்தணும். நாட்டின் பிரதமர் விரும்புவதை நம்மெல்லாம் இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி அவரை எப்படியா tamil கற்றுக்க வைக்கணும், கற்றுக்க வச்சு பேச வைக்கணும்.
ம். ம். ம்.
அதுதான் நமக்குண்டான கடமையாக இருக்கும்.
நிச்சயமா அது மகிழ்ச்சி தான்.
அது மகிழ்ச்சியான விஷயம். அதுலேயே கூட குறை கண்டுபிடிச்சி அவரை திட்டுறதுக்காக ஒரு திட்டம் போட்டு திட்டுறாங்க.
இல்லை, ஆனா நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாரு, பேச மட்டும் செய்யறாருன்னு கேட்குறாங்க.
அதே நேரம் மெட்ரோ திட்டத்துக்கு வர்றேன்.
ஆ, சொல்லுங்க.
மெட்ரோ திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க செஞ்ச பெரிய தப்பு என்ன தெரியுங்களா?
ம். ம்.
தமிழ்நாடு அரசு ஒரு டிபிஆர் இங்கேருந்து கொடுக்கும்போது, ப்ரப்போசலை கொடுக்கும்போது யார் கொடுத்துருந்தாலும் சரி அதை இம்ப்ரூவ் பண்ணலாம். அந்த டிபிஆரை மறுபடியும் மறுபடியும் 2-3 தடவை எத்தனை தடவை வேணால் இம்ப்ரூவ் பண்ணலாம்.
ம். ம்.
அந்த டிபிஆரில் இந்த அரசாங்கம் ஒரு தடவை கொடுத்துட்டாங்க. மறுபடியும் எடுத்து அதை என்ன பண்ணியிருக்கணும்னா மதுரை கார்ப்பரேஷன், கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் ரெண்டுத்தையும் கிரேட்டர் கார்ப்பரேஷனாக மாற்றி இருக்கணும்.
ம். ம்.
மாற்றி அந்த இப்போ கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் எப்படி கிரேட்டர் கார்ப்பரேஷனாக விரிவடைந்த கார்ப்பரேஷன், மக்கள் தொகையும் அதுக்கேற்ற மாதிரி ஜாஸ்தியாக வந்துடும்.
ம்.
அதே மாதிரி அதை greater Madurai corporation, greater Coimbatore கார்ப்பரேஷன்ட்டு லிமிட்ஸை அதிகப்படுத்தி அந்த 20 லட்சங்கிறது அவங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சது தான்.
ம்.
வேணும்னே அரசியல் பண்ணுறாங்க.
ம்.
20 லட்சம் மக்கள் தொகை அடிப்படையாக ஒரு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு டிபிஆரில் தேவைங்கிறது நல்லா தெரியும்.
ம்.
இன்னும் நிறைய இந்த ஒரு காரணத்துக்காக அது ரிட்டர்ன் ஆகலை. ஆக்சுவலாக முதலாவது நான் சொல்ல வேண்டியது
இல்லை, அப்படி பார்த்தா இல்லை அப்படி பார்த்தா 20 லட்சம் மக்கள் தொகைக்கு குறைவான ஆக்ரா, கொச்சி, மீரட், இந்தூர், பாட்னா உள்ளிட்ட அந்த நகரங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களே.
எல்லாமே வந்து அந்த நகரங்கள் இப்போ ஆக்ராலாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் இது அந்த கேட்டகரியில் வந்துடும்.
சரி. ம்.
அதை மாதிரி தொல்லியல்ல சிறந்த மாவட்டங்கள்.
இல்லை, இப்ப கொச்சி, மீரட், இந்தூர், பாட்னா, இப்ப முதலமைச்சர் சொல்றாரு ஆக்ரா, கான்பூர், நாக்பூர், புனே, இந்தூர் மற்றும் குஜராத்தின் சூரத் நகரங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது.
கொச்சி வந்து கொச்சி போர்ட் சிட்டி, கொச்சி வந்து போர்ட் சிட்டி.
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும்தான் அவங்க கொடுக்குறாங்க, பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு இப்படி மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடக்கிறாங்க அப்படின்னு.
அப்படி சொல்லி சொல்லி தான் சென்னையை சொல்லிகிட்டே இருந்தாங்க. சென்னையில் 2 பெரிய திட்டங்களை நிறைவேற்றி காமிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அதை நீங்கள் பார்க்கணும். இங்கே அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல கொடுக்கலன்ட்டு 2 பெரிய திட்டங்கள் சென்னையில் முடிச்சிட்டாங்க.
ம்
அதே மாதிரி தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுருக்கணும்னா, இவங்க வந்து கிரேட்டர் மதுரை கிரேட்டர் கார்பரேஷன் சொல்லி கார்பரேஷன் லிமிட்ஸை விரிவுபடுத்தி டிபிஆரை இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்கணும்.
ம் ம் ம்
ரிவைஸ் இப்போ கூட ரிஜெக்ட் ஆகலை ப்ரொப்போசல். நல்லா படிக்கணும். அந்த 3 பேஜை இவங்க வெளியிடவே இல்லை. 3வது பக்கத்தை மட்டும் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க வெளியில்.
ம் ம்
மற்ற 2 பக்கத்தையும் நாங்கள் எடுத்துட்டோம். எடுத்து 3 பக்கத்தையும் ஒழுங்காக படிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
ம்
அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல காரணங்களுக்காக ரிட்டர்ன் ஆகுது ப்ரொப்போசல், ரிஜெக்ட் ஆகலை.
ம். அப்ப ரிட்டர்ன் ஆகணும்னு வேணும்னே திமுக அரசு இப்படி பண்ணியிருக்குன்னு சொல்ல வரீங்களா?
வேணும்னு பண்ணுறாங்க, திட்டம் போட்டு election நேரம் பழி வரணுன்ட்டு திட்டம் போட்டு பண்ணுற வேலை.
பாஜக அரசு மேல பழி வரணும்னு பண்றாங்களா? ஆ. ம்.
ரிட்டர்ன் ஆகணும்.
வரேன் வரேன் திரு பாலச்சந்திரன், வரேன் வரேன்.
ரிட்டர்ன் ஆனதை ரிஜெக்ட் ஆச்சுன்னு சொல்லி போய் சொல்கிறாங்க.
ம்
it is proposal is ரிட்டர்ன்டுங்கிறாங்க.
ம்
ரிட்டர்னுங்கிற வார்த்தைக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ரிஜெக்ட்டுங்கிற வார்த்தைக்கு வேற அர்த்தம்.
ம்
இது ப்ரப்போசல் ரிஜெக்ட் ஆகலை, ரிட்டர்ன் தான் ஆயிருக்கு.
ம்.
திரும்ப ரிவைஸ்டு ப்ரப்போசல் கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம், வரும் வரும்.
அப்ப திருப்பி நம்ம வேணுங்கிற இதோட கொடுத்தா வந்துடும். ம்
அதுக்கு தான் இப்போ ஐடியா சொல்கிறேன் நான்.
ம்
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தான் இந்த ஐடியாவை கொடுக்குறேன் நான். தயவு செஞ்சு நீங்கள் பண்ணுங்க.
ம்.
இதை நான் சட்டசபையில் இருந்திருந்தாலும் இதை சொல்லியிருப்பேன், நான் உறுதியாக சொல்லியிருப்பேன்.
சரி.
அதாவது இந்த greater Madurai corporation, greater Coimbatore கார்பரேஷன்ட்டு இதை லிமிட்டை விரிவுபடுத்திட்டு, ப்ளஸ் இவங்க அந்த வழித்தடங்கள்லாம் வந்து இவங்க கொடுத்த டிபிஆரில் சரியா இல்லை, அதை ஃபஸ்ட்டு 2 பேஜஸில் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க.
ம் ம். சரி, அப்ப தகுந்த வழிமுறைகளோடு கொடுத்தா கிடைக்கும். ஆனா இவங்க வேணும்னே கொடுக்கலன்னு சொல்ல வர்றீங்க.
வேணும்னே கொடுக்காம அதை வச்சு ஒரு அரசியல் இன்னைக்கு டிவி டிபேட்டில் இது முக்கிய பாயிண்டாக 2 நாள் இதை விவாதிக்கணுங்கிறதுக்காகவே மக்கள் மத்தியில் தவறாக பிஜேபி அரசு, அது பிரதமர் வர்ற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுங்காக திட்டமிட்டு பண்ணுற வேலை இதெல்லாம்.
ரைட். ம். சரி,
அந்த வகையில் வந்து இவங்க இதை ரிவைஸ்டு ப்ரப்போசலை கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக கிடைச்சிருக்கும், இப்பயும் கிடைக்கும்.
நிச்சயமா கிடைச்சிருக்குன்றீங்க. ரைட் ரைட்.
தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு அந்த 3 பேஜில் இருக்கிற விஷயங்களையும் கரெக்டாக ஒன்று ஒன்றா எப்படி கரெக்ட் பண்ணணும்னு சொல்லி பார்த்து அந்த டிபிஆரை கரெக்ட் பண்ணி அந்த வழித்தடங்களுக்கு ஏற்றாற் போல மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு வழித்தடங்கள் எவ்வாறு வரணுன்ட்டு ஒரு நிலைப்பாடு இருக்குது.
ம். சரி. ம்.
அதுக்கேற்றா போல டிபிஆரை சேஞ்ச் பண்ணி ரிவைஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக இந்த திட்டங்கள்லாம் நிறைவேறுவதற்கு 100% சான்ஸ் இருக்குது.
கொடுக்க சொல்றீங்க. Right right right. Okay.
ஆகையால் அதை தான் அவங்க கவனம் செலுத்தணும்னு என்னுடைய பார்வை.
திரு பாலச்சந்திரன் சுருக்கமா.
ஒரே ஒரு குறுக்கீடு.
ஆ.
இந்த ரிஜெக்ஷன் வந்து பிரதம மந்திரி வர்ற அன்னைக்கு பண்ணணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணக்கூடிய அளவுக்கு திமுகவுக்கு எந்த திறமையும் கிடையாது. ஒன்றிய அரசுல வந்து கரெக்டா பிஎம் வர்ற அன்னைக்கு ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய திறமையெல்லாம் திமுக கிடையாது. ஒண்ணு ரிஜெக்ஷன் சார், ரிட்டர்ன் பண்றது எந்த, ப்ளீஸ் ப்ளீஸ் ஹோல்ட் ஆன்.
ரிஜெக்ட் இல்லை, ரிட்டர்ன். ரிட்டர்ன் பண்ணுறது
நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல, நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
அதான் நான் கரெக்ட் பண்ணேன் சார் உங்களை.
நீங்க இல்ல நீங்க கரெக்ட் பண்றது பின்னாடி தான் கரெக்ட் பண்ணணும், நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது இல்லை.
ஓகே சார். இல்லை
சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்து இந்த இல்ல தேவையில்லை, நீங்க தேவையில்லாம குறுக்கிட்டுக்கிட்டே இருக்கீங்க மறுபடியும் மறுபடியும்.
முன்னாடியே கரெக்ட் பண்ணிட்டா கரெக்டாக பேசுவீங்க.
சரி சரி, okay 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 okay.
ஏன்னா உங்ககிட்ட பாயிண்ட் இல்லை, அதனாலதான் குறுக்கிட்டுறீங்க.
அதெல்லாம் ஒரு குறுக்கீடும் இல்லை.
நான் பேசும்போது பேசி முடிக்க விடுங்க.
ம் ம்
இன்னொன்னு என்னன்னா, அவங்க ரிட்டர்ன் பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, விஜயதரணி சொல்றாங்கல்ல, அது கரெக்ட் தான், ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க.
ம்
ரிட்டர்ன் பண்றதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க?
ம்
இது வந்து போர்ட் டவுன் இல்ல, இது வந்து கமர்ஷியல் டவுன், எந்த காரணமும் சொல்ல, ஒரே காரணம் தான், 20 லட்சத்துக்கு குறைவா இருக்கு, அதனால ரிட்டர்ன் பண்ண சொல்றாங்க.
ம்
அப்ப 20 லட்சத்துக்கு குறைவா இருக்கிற மற்ற சிட்டிஸுக்கு ஏன் கொடுத்தாங்க, இதுக்கு ஏன் கொடுக்கல?
ம்
அப்ப நீங்க ரிட்டர்ன் பண்ணும்போது நீங்க வேற காரணங்கள் என்னென்ன காரணம் இருக்கோ அதெல்லாம்
அதுக்கெல்லாம் நான் காரணம் சொல்கிறேன்.
இல்லை, அவங்க அதான் கேட்குறாங்களே திரு பாலச்சந்திரன், நீங்க greater Madurai corporation, greater Kovai corporation நீங்க ஏன் கொடுக்கல அப்படின்னு.
சொல்லியிருக்கணும், சரியான காரணங்க. எதுக்கு மத்த சிட்டிஸ்ல அது மாதிரி கொடுத்தாங்களா?
ம்
20 லட்சத்துக்கு குறைவா உள்ள சிட்டி கொடுத்தாங்களா?
கொடுத்துருக்காங்க, ஸ்பெஷல்
இருங்க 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 இருங்க.
20 லட்சத்துக்கு மேலன்னு சொன்னாங்களா?
கன்சிடரேஷன் அல்லாத இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் பதில் சொல்லாமல்
ம் ம்
இதெல்லாம் நீங்க யூகிக்கிறது தானுங்க. கொடுத்தது
ம்
யூகிக்கிறதுலாம் இல்லை.
வந்து இது வரைக்கும் மற்றதெல்லாம் 20 லட்சத்துக்கு குறைவான ஜனத்தொகை உள்ள இடங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
இங்க
ஓகே.
கான்பூர் நான் உதாரணமாக சொல்கிறேன்.
அந்த காரணம் காட்டி ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் வந்து மெட்ரோவை பத்தி பேசினாங்க. மெட்ரோ ரெண்டாவது மெட்ரோ வந்து எப்படி கிடைச்சதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
படாத பாடுபட்டு தமிழக அரசு வாங்க வேண்டியிருந்துச்சு. தமிழகத்துக்கு என்ன வேணும்னாலும் சாதாரணமா கிடைக்காது, அதுக்காக வேண்டி அரும்பாடுபடணும், நீதிமன்றத்துக்கு போகணும், அப்படிதான் ஒவ்வொன்றா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதுதான்
சரி,
விரோத போக்கோட
நிதர்சனமான உண்மை.
ரைட், நன்றி நன்றி.
இயங்கினா அப்படிதான் இருக்கும்.
வரேன் திரு மதிவாணன்.
இல்லை, ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன் சார் சொன்னதுக்கு.
பீகார் சுருக்கமா சுருக்கமா.
சார் நான் சில கருத்தை சொன்னார்.
ம்
ஆக்சுவலாக வந்து இந்த ரிட்டர்ன் பண்ண இந்த ப்ரப்போசலை ரிவைஸ் ப்ரப்போசலாக இவங்க கொடுப்பாங்களே, ஆனால் கான்பூரில் இதுதான் நடந்தது.
ம்
இதே மாதிரி ப்ரப்போசல் டிபிஆர் ரிட்டர்ன் தான் ஆச்சு.
சரி.
அதுக்கப்புறம் அதை ரிவைஸ் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறமா கான்பூர் அலாட் ஆச்சு. கொச்சின் பொறுத்த வரைக்கும் போர்ட் சிட்டி, ஆக்ரா பொறுத்த வரைக்கும் international tourist city, international tourist city.
ஏன் Madurai international tourist city கிடையாதா? Meenakshi Amman கோயில் இருக்கு, எவ்வளோ பெரிய நகரம் அது.
அதுக்கு அப்போ அதுக்கு எக்ஸம்ஷன் கேளுங்க. அப்போ எக்ஸம்ஷன் கேளுங்க. மாநில அரசோட வேலை என்ன?
என்னங்க இது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் உங்களுக்கு கோவை, இந்தியாவின் பாரம்பரிய பழமையான நகரம் மதுரை, பக்கத்திலேயே கீழடி இருக்கு.
நீங்க அதெல்லாம் ஏன் சொல்லல? அதெல்லாம் அது நீங்க சொல்லலாம். ஆனா வந்து
நான் சொல்லலாமா? நீங்களும் சொல்லலாம் திரு விஜயதரணி, நீங்க சட்டமன்ற உறுப்பினர் வேற.
நாமளும் சொல்லலாம். ஆனா இத ஏன் மாநில அரசு சொல்லல?
ம்
ஏன் சொல்லல? டிபிஆர் ரிவைஸ் பண்ணி எல்லா விஷயங்களையும் சொல்லி
இதெல்லாம் சொல்லித்தான் தெரியுமா?
இப்போ அவரும் கேட்குறார், நானும் அதான் கேட்குறேன்.
இத மாதிரி சொல்லித்தான் தெரியணும்.
இதெல்லாம் சொல்லித்தான் தெரியணுமா திரும்ப விஜயதரணி? சொல்லுங்க.
அது சொல்லுங்களேன், சொல்லித்தான் தெரியட்டுமே. எல்லா ஊரை பத்தியும் சொல்லித்தான் தெரியணும்னா உங்க ரைட்டிங்ல இருக்கணும்ல.
சரி, ஓகே,
எதையுமே நீங்க ரைட்டிங்ல போடாம கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ண முடியுமா?
ரைட்,
அதே மாதிரிதான் மத்திய அரசு ஒரு ப்ரொபோசல் கொடுக்கும்போது எல்லாத்தையும் ரைட்டிங்ல கொடுக்கணும். சார் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரைட்டிங்ல கொடுக்காம ஒரு மனு அவரே யூகத்துல ஐயோ இந்த கற்பனையில ஒரு அம்மா வந்து கேட்கறாங்க அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துடணும்னு கொடுத்துருவாரு. அவர் செக்ரட்டரியா இருந்த காலத்துல, டெப்டி செக்ரட்டரியா இருந்த காலத்துல யாருக்கா அந்த மாதிரி செய்ய முடிஞ்சிருக்கா?
சரி சரி, ரைட், நன்றி நன்றி நன்றி.
ரைட்டிங்ல கொடும்பாரு.
வரேன் வரேன்.
அதே மாதிரிதான் ரைட்டிங்ல கொடுத்துருக்கணும். டிபிஆர் ரைட்டிங்ல ப்ராப்பரா கொடுத்துருந்தாங்கன்னா திட்டமிட்டு கொடுக்கல, திட்டமிட்டு ரிட்டர்ன் ஆனதை ரிவைஸ் பண்ணி மறுபடியும் கொடுக்காம அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
திட்டமிட்டு திமுக கொடுக்கல, ரைட், நன்றி, வரேன் வரேன், நன்றி.
தவறான நடைமுறை. எம்எஸ்பியை பத்தி சொன்னாரு.
ம்
எம்எஸ்பி பிற மாநிலங்களில் ஒரிசா, பீகார் பிற மாநிலங்கள்லாம் குவிண்டாலுக்கு 3500 ரூபாய் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு 2600 ரூபா தான் கொடுக்குது. இதெல்லாம் துரோகம் இல்லையா? விவசாயிக்கு செய்கிற துரோகம் இல்லையா?
ம் வர வர முடிச்சிடும்.
2600 தான் கொடுக்குறாங்க இங்கே தமிழ்நாட்டில்.
ம் ம்
இதே பிற மாநிலங்களில் 3500 குவிண்டாலுக்கு. அது இருங்க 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 சார் இருங்க.
விவசாயத்துக்கு நன்மை செய்ததா பாஜக என்ன செஞ்சது சார்?
அதே நேரம்
சரி, இருங்க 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 இருங்க
இலவச மின்சாரத்தை கொண்டு வந்தது திமுக சார்.
இருங்க பாருங்க, தப்பு இவங்க மேல தப்பு இருக்கு சொன்னோன்னா தையா
மதிவாணன், இருங்க இருங்க
நான் தெளிவா பேசுறேன்
தையான்னு குதிக்கிறாரு பாருங்க,
இருங்க
சார்.
இலவச
உடனே
மதிவாணன் இருங்க
மின்சாரம்
மேடம்,
இருங்க இருங்க இருங்க
குதிக்கிறாரு. சைத்தையா.
நான் பதில் சொல்றேங்க.
இருங்க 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 இருங்க, அவர் பேசிட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
அதாவது பாருங்க, தப்பு இருக்குன்னு சவுண்டை
விவசாயத்துக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம்?
சரி இருங்க
ரைஸ் பண்ணி பேச விடாம பண்றது.
கார்பரேட்டுக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுங்க,
நீங்க
மதிவாணன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஒத்துக்கலாம்.
இருங்க இருங்க சார், இருங்க.
ரைட் ரைட், இருங்க இருங்க இருங்க
இதுதான் பிரச்சனை.
அதாவது
இருங்க இருங்க.
காதை எடுத்து கேட்க தயாரா இல்ல.
அதான் இது இப்ப உங்களால கேட்க தயார் இல்லை.
நீங்க ரன்னிங் கமெண்ட்ரி பண்ணீங்கல்ல, பதில் சொல்லுங்க இதுக்கு
நீங்க அதுக்கு தான் நீங்க லபோ திபோன்னு
என்னங்க
சேர்த்து.
கத்துறீங்க.
பழிக்கு பழி வாங்குறீங்களா? அமைதியா இருங்கங்க.
அதாவது பழிக்கு பழியா இது அசிங்கமா இருக்கு, பேசாம
இருங்கண்ணா, ஏன்
ஏங்க
சரி இருங்க
இருங்க வாய் மூடிட்டு.
பண்றீங்க?
கேள்விக்கு பதிலுங்க.
அதாவது அதாவது சும்மா இருங்க சார்,
இருங்க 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 இருங்க.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா,
இப்ப
கேள்விக்கு பதில்,
சும்மா இருங்க.
இருங்க இருங்க
யாருமே பேச முடியாது,
கேள்விக்கு பதில்,
சப்ஜெக்ட் இல்ல, அதனால
கொஞ்சம் அமைதியா இருங்க.
மதிவானா
கேள்விக்கு பதில்.
கத்துறீங்க.
இருங்கண்ணா,
இருங்க மதிவாணன்,
நான் என்ன கேட்டேன்?
அதாவது tamil
விவசாயத்துக்கு என்ன பிஜேபி பண்ணுச்சுன்னு கேட்டேன்.
சொல்லுங்க.
அதாவது இவங்க
ம் ம்
டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா
எம்எஸ்பியை கூட்ட தயாரா?
நான் ஏங்க டென்ஷன் ஆக போறேன்?
நீங்க பதறீங்களே சொன்னாவே
இவங்க எம்எஸ்பியை மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலையை பிற மாநிலங்களுக்கு நிகராக வட மாநிலங்கள்ல எல்லாம் 3500 கொடுக்குறாங்க.
ம் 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 வரேன் வரேன் வரேன், வெயிட் பண்ணுங்க.
இங்கே மட்டும் 2600.
ம்
இதை கூட்ட தயாரா? 900 rupees difference.
ம்
இதை இன்னும் கூட்ட காணோம் இவங்க. ஒரு ஒரு பட்ஜெட்டையும் நாங்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
சரிங்க. திமுக அரசு துரோகம் செய்யுது, நீங்க அவங்க சொன்னதெல்லாம் பண்ணலாம்ல,
அது எது இந்த minimum price, minimum support price வந்து மாநில அரசு தான் தீர்மானிக்கணும்னு கொடுத்துட்டாங்க, விட்டுட்டாங்க.
minimum support price பண்ணலாம்ல? ம்
மாநில அரசு ஏன் பண்ணலை? ஏன் 2600 தமிழ்நாட்டில் 3500 ஏன் ஆக்கலை?
ம் இல்லை, நான் அதை தவிர்த்த இல்லைங்க, அதை தவிர்த்த இரட்டிப்பு வருமானம் மற்ற
நான் இதை இப்ப தலைவர்
அது போக உங்களுக்கு மெட்ரோ திட்டம் இருங்க.
விவசாயிகளுக்கான விஷயங்களை பண்ணிருக்கீங்களான்னு கேட்குறேன். வரேன் வரேன் மதிவாணன், இருங்க இருங்க.
இன்னொன்று, மெட்ரோ திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த 3 பேஜையும் ஒழுங்காக இவங்க பார்க்கணும்.
ம் ம்
கடைசி பேஜை மட்டும் வெளியிட்டாங்க.
ம்
3 பக்கத்தையும் ஒழுங்காக பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம்
போகிற வழித்தடம் இவங்க கொடுத்த டிபிஆரில் கொடுத்த வழித்தடம் ஃபுல்லாகவே பில்டிங்ஸு,
வெயிட் வெயிட்.
பதட்டப்படாதீங்க, நீங்க
வீடுகளை மொத்தமாக இடிக்க சொல்கிறாங்க.
ம்
இவங்க கொடுத்த, இவங்க கோவையிலையும் மதுரையிலையும் இருக்கிற மொத்த வீடுகளையும் இடிச்சு தள்ள சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அதுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குது. வீடுகள் பில்டிங்ஸு நிறைய குறுக்க வருது.
வரேன் வரேன். ம்
அது அல்லாத பிற வழித்தடத்தை நீங்கள் டிபிஆரில் கொடுத்துருக்கணும்.
ம் ம்
அதை கொடுக்கல இவங்க. வீடெல்லாம் இடிச்சு தர கோயம்புத்தூர் மதுரை மக்கள் அவங்க வீடுகள்லாம் இழக்க தயாரா? நிச்சயமா கிடையாது.
ம்
அப்படிப்பட்ட திட்டத்தை தான் திமுக கொடுத்துருக்குது.
இல்ல, இதுல ஒரு பெரிய
சரி இருங்க
ஆகையால
பொய்ய ரெண்டு பேரை
இருங்க
தயவு செஞ்சு
கட்டமைக்கிறாங்க.
ஒண்ணும் பண்ணல.
மதிவாணன், இருங்க
இதுல ஒரு பெரிய
அந்த மாதிரி
மதிவாணன்,
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க,
பொய்ய
இல்ல
திட்டத்தை
ஒரு நிமிஷம் இருங்க,
கட்டமைக்கிறாங்க.
இருங்க இருங்க மதிவாணன், இருங்க இருங்க இருங்க.
நீங்க மாத்தி கொடுங்க, மாத்தி கொடுங்க.
ம்
மக்களோட வீடெல்லாம்
பதட்டமாகாதீங்க.
இப்ப நான் பதில் சொல்லணும்.
போகாத திட்டத்தை
சரி இருங்க இருங்க
இல்ல நான்
மாத்தி கொடுங்க,
இருங்க இருங்க.
பதில் சொல்லணும்.
நீங்க தாராளமா சொல்லுங்க, நான் நேரம் தரேன், வெயிட் பண்ணுங்க.
மாத்தி கொடுங்க. அதாவது டிபிஆர்ல ஒழுங்கான திட்டத்தை இவங்க
பதட்டப்படாதீங்கன்னா 3 முறை சொல்லிட்டேன்.
சரிங்க சரிங்க.
கொடுத்துருந்தாங்கன்னா இந்நேரம் த்ரூ ஆயிருக்கும்.
எய்ம்ஸ் ஏன் வரல?
எது இவங்க பண்ண அநியாயம்
ஏங்க,
ஏன்னா
எய்ம்ஸுக்கு ஒழுங்கா.
எய்ம்ஸ் காலதாமத்துக்கு காரணம் நீங்க
எல்லாமே அவங்க அநியாயம் பண்ணுவாங்கன்னா
ஆமாமா,
தானேங்க.
எய்ம்ஸ் கொண்டு வந்து
என்னங்க?
எய்ம்ஸுக்கு லேண்ட்
யாருங்க முதல்ல?
எய்ம்ஸ் ஏங்க வரல?
அக்விசிஷன்,
கூடுதலா
எய்ம்ஸ் கொண்டு வந்து
எல்லாமே அவங்க
ஒரு கொண்டு வரல, ஒரு
கூட நீங்க பேர் தாங்க
அநியாயம்னா என்ன அர்த்தம்?
ஆமா,
எய்ம்ஸ் கொண்டு வரல.
வச்சீங்க, கல்லு
அப்புறம்
எய்ம்ஸுக்கு லேண்ட்
கூட வைக்கலங்க
ஒரு
அக்விசிஷன் பண்ணி தரல.
அங்க.
எய்ம்ஸ் கூடுதல் கொண்டு வரலையே.
இருங்க,
மாநில அரசு நில ஆர்ஜிதத்தை பண்ணி தரல.
8 வருஷம் ஆகுதுங்க அந்த கல்லை
டிலே, ஆமா, இன்ன வரைக்கும் பண்ணி தரல,
இல்ல இல்ல, கல்ல ஊனும்
ஊனி 8 வருஷம் ஆகுதுங்க.
இன்ன வரைக்கும் முடிக்கல, இன்ன வரைக்கும் கல்ல தூக்குறப்ப உங்க ஆட்சி கையில கல்ல
போது யாருங்க ஆட்சி? கல்ல ஊனும் போது யார் ஆட்சிங்க? கல்ல நான் தெளிவா கேக்குறேன்,
அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டீங்க,
தூக்கிட்டு போய் திரிஞ்சீங்கல்ல, தெரு
கல்ல ஊனும் போது
அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டீங்க,
தெருவா திரிஞ்சீங்கல்ல,
அதிமுக ஆட்சி.
அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டீங்க நீங்க,
சரி இருங்க இருங்க, இரு, வர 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 வர.
இல்ல கல்ல தூக்கிட்டு தெரு தெருவா திரிஞ்சீங்கல்ல, அப்ப
உண்மையா சொன்னா
அந்த கல்லை எடுத்துட்டு போயிட்டீங்க,
இது உங்க ஆட்சி.
வச்சதே
சரி இருங்க
உங்க ஆட்சியில
ஒரே ஒரு கல்லு.
இருங்க இருங்க.
இங்க பாருங்க,
அதையும் எடுத்துட்டு போயிட்டீங்க.
ம்
அதாவது லேண்ட் அக்விசிஷன் நில ஆர்ஜிதம் பண்ணி தர வேண்டியது மாநில அரசோட பொறுப்பு.
ம்
அந்த நில ஆர்ஜிதத்தை இன்ன வரைக்கும் முடிக்கல எய்ம்ஸுக்கு.
ம்
முடிச்சாதானே மத்திய அரசு கொண்டு வர முடியும் திட்டத்தை.
ம்
வேணும்னே மக்களை ஏமாத்துற வேலை இதெல்லாம்.
தம்பி தம்பி
சரி, ரைட் ரைட் ரைட்,
திமுக மத்திய
ஒரு தம்பி ஒரே ஒரு
okay okay,
அரசோட துரோக நிலையை துரோகிக்கிற ஒரு அரசு, தமிழ்நாடு மக்களை
இல்ல இல்ல மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
right.
இல்ல இல்ல
துரோகிக்கிற அரசு.
நன்றி நன்றி.